கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் அறுபத்தி ஆறு பதினெட்டாம் வசனம். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது நம்ம இருதயத்தில் அக்கிரம சிந்தை இருந்தால் ஆண்டவர் நமது ஜெபத்தை கேட்க மாட்டாராம். இந்த வேளையில் பார்த்தீங்கன்னா நம்ம அநேக காரியங்கள் ஜெபித்துட்டு இருப்போம். நம்ம ஜெபங்கள் கர்த்தருடைய சமூகத்துக்கு எட்டாமல் இருந்திருக்கலாம். அது காரணம் நம்ம நம்ம எனக்கு ஆண்ட ஆண்டவர் செவி கொடுக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் வேதம் என்ன சொல்லுதுன்னா, அக்கிரம சிந்தை, நீ அக்கிரமம் செய்யலை, ஆனால் அக்கிரம சிந்தை உன் இருதயத்தில் இருந்தாலே உன் ஜெபம் கேட்டுக்கொள்ளப்படாதுன்னு வேதம் சொல்லுது. அப்போ அடுத்த அடுத்த வசனம் படிச்சீங்கன்னா ஆண்டவர் என் செவி என் ஜெபத்தை கேட்டார் இன்னும் வசனம்லாம் இருக்கும். அப்போது நம்ம வாழ்க்கையில் நம்மளை நம்ம நிதானித்து பார்க்கணும். நமக்கு உள்ள நம்ம இருதயத்தில் அக்கிரம சிந்தை இருக்குது. அக்கிரமம்னா தேவனுக்கு பிரியம் இல்லாது. அது வந்து ஒரு அடுத்தவன் ரத்தம் சிந்தை, அவனை அவனை அடிக்கணும், இல்லை அவனை ஏதாவது ஒரு சின்ன அவன் இப்படி பண்ணிட்டான் அவனை. சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றும் எனக்கு சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரிய கொலை விபச்சாரம் என்னெல்லாம் இருக்காது. ஆனால் என்னையும் அவன் அப்படி பண்ணிட்டான், சரி அவனை என்றைக்காவது ஒரு நாள் அவனோட பெரிய ஆள் வரணும், அது அவன் பழிக்கு பழி வந்து வேறு அந்த ஏதோ ஒரு இதில் வச்சுருப்பாங்க. அப்படி ஏதாவது ஒரு கசப்போ ஏதாவது வைராக்கியங்களோ ஏதாவது ஒரு அக்கிரம சிந்தை இறுதி இருக்குமானால் நம்ம ஜெபங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு தடையாக இருந்துடும். இந்த வேளையில் நம்மளை நம்ம நிதானிச்சு நம்ம இருதயத்தில் கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தம், அது எந்த யாருக்கு மேலே அக்கிரமம் கோபம் இருந்தாலோ மன்னிச்சுட்டு எல்லா அக்கிரமத்தையும் எதெல்லாம் உணர்த்தப்படுறதோ அதையெல்லாம் அறிக்கிட்டு மன்னிச்சிட்டிங்கன்னா உங்கள் அந்த இருதயமானது பரிசுத்தமாக தேவனுக்கு பிரியமாக இருக்குமானால் அப்போ நீங்கள் பண்ணுகிற ஜெபத்தை கண்டிப்பாக தேவன் கேட்பார். இந்த பூமியில் எல்லாவற்றும் சாட்சி தருவார். அதுக்கு அர்ப்ப அர்ப்பணிப்போம், தகுதிப்படுத்துவோம், சுத்திகரிப்போம். கண்டிப்பாக ஒரு ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.